கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்துல ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரத்துல நம்ம எலியா எலிசாவை பத்தி பார்த்தோம். எலியா எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக எலிசாவின் மூலமா கர்த்தர் அற்புதங்களை செஞ்சதை பார்த்தோம். இன்றைய தினத்துல இப்ப யாருக்கவே நம்ம யூதா ராஜா, இஸ்ரேல் ராஜா, சிரியா ராஜா மூன்று ராஜாக்களை பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல யூதா ராஜா யாருன்னா ஆகாப்புக்கு பிறகு ஆகாப்புடைய மகன் அசரியா. ஆஹ் யூதா ராஜா வந்து யோசபாத், ஆசாவுக்கு பிறகு ஆசாவுடைய மகன் யோசபாத்து இருக்கிறாரு. யோசபாத்து இப்ப அரசாட்சியில இருந்து பதினெட்டு வருஷம் இருக்கு. பதினெட்டு வருஷத்துல ஆகாபின் குமாரனாகிய அகசியா மரித்து போயிட்டான். அதுக்கு பதிலாக யோராம் சமாரியால இஸ்ரவேல் ராஜாவாக இப்ப அவன் அரசாட்சியில பன்னெண்டு வருஷம் ஆயிட்டு. யூதா ராஜா யோசபாத்து பதினெட்டாவது வருஷம், ஆஹ் இஸ்ரவேல் ராஜா ஆகாபின் மகன் யோராம் பன்னெண்டு வருஷம். இந்த சமயத்துல இவங்க ராஜபரம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்ப வந்து ஆகாப் ராஜா வந்து மகன் வந்து ஆஹ் யோராம் என்ன செய்யறான்னா கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானது செய்றான். எப்படி அவங்க அப்பா செஞ்சாரோ அதே போல இவனும் என்ன செய்யறான், கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான்னு செய்றான். ஆனா தன் தகப்பனை போலும் தாயும் போலும் அல்ல, தன் தகப்பன் பண்ணுவித்த பாகால் சிலையை அகற்றி விட்டான். ஏன்னா தாய் வந்து ஆஹ் யேசபேல் அவ வந்து பாகால்லாம் அவ தான் உருவாக்கி ஆகாப்ப கருத்தது. அதனால அவங்க ரெண்டு பேரையும் அல்ல, இவன் வந்து பாகால் சிலையெல்லாம் என்ன செஞ்சான், யோராம் அகற்றி விட்டுட்டான். ஆனாலும் இஸ்ரவேலை பாவம் செய்யப்பட்ட நேபாத்தின் குமாரனாகிய யோ யெரொபெயாமின் பாவங்களே அவன் விட்டு நீங்கவே இல்லை. அந்த பாவங்களை அவன் சிக்கி கொண்டிருக்கிறான். நெபையாத் யெரொபெயாம் வந்து அல்லாத என்ன செஞ்சான், வந்து விக்கிரகங்களை வழிபட ஆரம்பிச்சான். அதே போல அந்த சந்ததியில இருந்து வர்றதுகள் எல்லாமே என்ன செய்யுது, அந்த விக்கிரகத்துல மாட்டிக்கிடுறாங்க. இப்ப வந்து மோவாபின் தேசத்துடைய ராஜா வந்து மேசா. இந்த மோவாப் ராஜா வந்து மேசா வந்து நிறைய ஆடு மாடுகள்லாம் பெருத்தவனா இருக்கிறான். ஆடு மாடுகள் நிறைய இருக்கு அவனுக்கு. அதனால இஸ்ரேல் ராஜாவுக்கு லட்சம் ஆட்டுக்குட்டிகளையும் லட்சம் குறும்பாட்டுக்குட்டிகளையும் என்ன செய்தா கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறான். யாருக்கு? ஆகாப் ராஜாவுக்கு லட்சம் குறும்பாட்டிகளையும் லட்சம் ஆட்டுக்கடாக்களையும் என்ன செய்யறான், கொடுத்து கொண்டே வந்திருந்திருக்கான். இப்ப ஆகாப் வந்து இறந்து போயிட்டான். ஆகாப் இறந்து போனனால ஆகாப்புடைய மகன் அரசாட்சியில் இருந்த உடனே இப்ப இவன் என்ன செஞ்சுட்டான், ஆகாப்புடைய மகன் கூட கலகம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கலகம் பண்ணா இனி வந்து ஆடு எல்லாம் கொடுக்க வேண்டாம்ல, லட்சம் ஆடு லட்சம் குறு ஆடுகள் ஆட்டுக்குட்டி லட்சம் குறும்பாட்டி எல்லாம் கொடுக்குறா. இந்த கலகம் பண்ணிட்டு அதெல்லாம் கொடுக்க வேண்டாம்ல. அதனால அவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா ஆகாப் ராஜா இறந்ததுனால இப்ப ஆகாப் ராஜா மகனோட என்ன செய்றா, கலகம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கலகம் பண்ணோடனே இவன் இப்ப யோராம் என்ன செய்யறான் அப்படின்னா, யோராம் வந்து இப்ப என்ன செய்யறான், ஆகாப்புடைய மகன் வந்து சமாரியாவில ஆஹ் இஸ்ரவேல சமாரியாவில இருக்கிறான். அங்க இருந்து என்ன செய்யறான், இஸ்ரவேலெல்லாம் லெக்கம் பாக்குறான். யுத்தத்துக்கு போறதுக்கு லெக்கம் பாக்குறான். லெக்கம் பார்த்து நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், மோவாப் தேசத்துக்கு போய் விரோதமா என்ன செய்யறான், அவன் நமக்கு விரோதமா கலகம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால நம்ம அங்க போய் யுத்தம் பண்ண போனோம், அதனால நீங்களாம் என்னோட வரீங்களா அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் யுத்தத்துக்கு ஆயத்தப்படுத்திட்டான். அது மாத்திரம் இல்ல, நேரா யூதா ராஜாட்ட போயிட்டான்.
யூதா ராஜா யாரு? யோசபாத்து, ஆசாவுடைய மகன் யோசபாத்து. இப்ப இந்த யோசபாத்து போய் என்ன செய்யறான் அப்படின்னா, ஆஹ் மோவாப் ராஜாவோட நாங்க யுத்தத்துக்கு போறோம், நீ என்னோட கூட யுத்தத்துக்கு வருகிறியா அப்படின்னு சொல்லி கேக்குறான். கேட்டோன்னா அவன் சொல்றான், நான் தான் நீரு, என்னுடைய ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள், என்னுடைய குதிரைகள் உம்முடைய குதிரைகள்னு சொல்றான். இது எது? ஆகாப்புடைய யோசபாத் என்ன செய்றான்? ஐக்கியமா இருந்தான். அப்ப ஆசா ஆகாப்போ கிளையாத்தின் மேல யுத்தம் பண்ண போகும்போது ஆஹ் யோசபாத்தை கூப்பிடுறான். அப்பவும் இதே வார்த்தை தான் சொல்றான், நான் தான் நீரு, என்னுடைய ஜனங்கள் தான் உம்முடைய ஜனங்கள், என்னுடைய குதிரைகள் உம்முடைய குதிரைகள்னு சொல்றான். அதே போல அப்பா எப்படி யூதா ராஜா யோசபாத்தோட ஐக்கியமாகி கூட்டிட்டு போனாரு யுத்தத்துக்கு, அதே போல மகனை என்ன செய்றா, யோசபாத் ராஜாவோட இஸ்ரேல் யூதா ராஜாவோட ஐக்கியமாகி என்ன செய்றான், அவனை யுத்தத்துக்கு கூப்பிடணும், அவனை வாரேன்னு சொல்லிட்டான். இந்த சமயத்துல யோசபாத் வந்து கர்த்தருக்கு பிரியமா நடக்கிறவன் யூதா ராஜா. அதனால அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, இப்ப வந்து யாரெல்லாம் போறான்னா, இஸ்ரவேல் ராஜா யோராம், ஆஹ் யூதா ராஜா யோசபாத், ஏதோமின் ராஜா, மூன்று ராஜாக்களும் சேர்ந்துட்டாங்க. மூன்று ராஜாக்களும் சேர்ந்துக்கிட்டு என்ன செய்றாங்க, ஆஹ் இப்ப அவங்க வந்து யுத்தத்துக்கு மோவாப் ராஜா கிட்ட போறாங்க. அப்போ போகும்போது ஆஹ் யூதா ராஜா கேட்கிறான், நம்ம எந்த வழியா யுத்தத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்ப சொல்றான், ஏதோ வனாந்திர வழியா போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. ஏதோ ராஜாவை கூட்டிட்டு ஏதோ முடிய வனாந்திர வழியா நம்ம என்ன செய்வோம் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப அப்படி சொன்னபடி இப்போ என்ன செய்றாங்க, மூன்று ராஜாக்களும் சேர்ந்து ஏழு நாள் என்ன செய்றாங்க, சுற்றி திரிஞ்சுறாங்க மோவாப் தேசத்துக்கு போறதுக்கு. ஆஹ் ஏதோம் ராஜா, இஸ்ரேல் ராஜா, யூதா ராஜா, மூன்று ராஜாக்களும் சேர்ந்துட்டு ஏழு நாள் என்ன செய்றாங்க, இராணுவ படைகளோடு சேர்ந்து இராணுவ படைகள், மிருக ஜீவன்கள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு சென்று போறாங்க. அப்போ ஏழு நாள் சுற்றி திரிஞ்சு போகும்போது இவங்களுக்கு என்ன செய்யுது, இராணுவத்துக்குள்ளும் மக்களுக்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் கிடைக்காம போயிடுச்சு. ஏன்னா வனாந்திர வழியெல்லாம் போறாங்க, வனாந்திர வழியா போறதுனால உங்களுக்கு என்ன செய்யல, சரியான தண்ணீர் கிடைக்கல. தண்ணீர் கிடைக்கல உடனே இப்ப இஸ்ரேல் ராஜா சொல்றான், ஏன்னா இஸ்ரேல் ராஜா தானே உங்களை கூப்பிட்டு போறான், அதனால இஸ்ரேல் ராஜா சொல்றான், இந்த மூன்று ராஜாக்களையும் கர்த்தர் மோவாப் கையில் ஒப்பு கொடுத்துருவாரோ அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், ஒப்பு கொடுக்கதான் என்னை வரவழைச்சாரோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு சொல்றான். அப்ப யோசபாத் சொல்றான், நான் வந்து கர்த்தரிடத்தில் விசாரிக்க மாட்டேன், கர்த்தருடைய தீர்க்கதரிசி யாராவது இங்க இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இங்க யாருமே இல்லையா, கர்த்தருடைய தீர்க்கதரிசி இங்க யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். கேட்கும் போது ஆகாப்புடைய மகன் யோரான் சொல்றான், இங்க எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாபாத்தின் குமாரனாகிய எலிசா அங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்றான். அப்படி இருக்கிறான்னு சொன்ன உடனே இப்ப யோசபாத்து சொல்றான், ஆஹ் நம்ம வந்து கர்த்தருடைய வார்த்தை இது, அந்த எலிசா தீர்க்கதரிசியில கர்த்தருடைய வார்த்தை வாயில இருக்குது, அதனால அவர்கிட்ட போய் நம்ம என்ன செய்வோம், நம்ம யுத்தத்துக்கு போகலாமா போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கேட்க போவோம் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
சொல்லிட்டு என்ன செய்றாங்க, மூன்று ராஜாக்களும் சேர்ந்துட்டு என்ன செய்றாங்க, அவனோட யுத்தத்துக்கு போறாங்க. இதே இது ஆகாப்பு யுத்தத்துக்கு போகும்போதும் அந்த கிளையாத்துல ராமோத்து மேல் யுத்தம் பண்ண போகும்போதும் யோசபாத்து போனான். அப்போ ஆகாப்புட்ட கேட்கறான், இங்க தீர்க்கதரிசிகள் யாராவது இருக்கிறாங்களா, கர்த்தருடைய வார்த்தை கேட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அப்போ அவன் சொன்னா, வேற எங்க எலியா தீர்க்கதரிசி ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கும்போது அவன் சொல்லுவான், அவன் வந்து எனக்கு வந்து ஆப்போசிட்டா சொல்வாரு அப்படின்னு சொல்லி வேலை சொல்றதை நம்ம பாக்குறோம். ஆஹ் எலியா தீர்க்கதரிசியில ஆஹ் எலியா தீர்க்கதரிசியில வேற அந்த அப்பா அவர் சொல்றாரு, இல்ல இங்க வந்து நம்ம என்ன செய்யணும், ராஜாக்களோட இவங்களோட சேர்ந்து என்ன செய்யணும், நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர்ட்ட வார்த்தையை கேட்டுட்டு தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆஹ் மிகாயா தீர்க்கதரிசி, ஆனா மிகாயா தான் என்ன செய்யறான், சரியான வெளிப்பாடு சொல்றான். மற்ற தீர்க்கதரிசிலாம் பொய்யான தீர்க்கதரிசிகள் சொன்னதை நம்ம பார்த்தோம். அதே போலதான் இப்போ என்ன செய்யறான், கர்த்தருக்கு தீர்க்கதரிசிகள் யாராவது இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்ற, எலியாவுடைய கைக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அவனோட நம்ம என்ன செய்வோம், அவன்கிட்ட கர்த்தருடைய வார்த்தை இருக்குது, அதனால நம்ம அவங்க பேர் மெச்சு கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்டுட்டு என்ன செய்யலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அப்படி போகும்போது இப்ப மூன்று ராஜாக்களும் சேர்ந்து போறாங்க எலிசாட்ட. எலிசாட்ட போகும்போது எலிசா இஸ்ரேல் ராஜா பார்த்து கேட்கிறாரு, எனக்கும் உமக்கு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கும் உமக்கு என்ன, நீர் உம்முடைய தகப்பன் தீர்க்கதரிசி இடத்துலயும் உம்முடைய தாயின் தீர்க்கதரிசியிலும் போக வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி கேட்கிறான். ஏன்னா தகப்பனுடைய தீர்க்கதரிசி தாயுடைய தீர்க்கதரிசி யாருன்னா பாகால வழிபடுறவங்க தான் அவங்க தீர்க்கதரிசி. அதனாலதான் எலியா தீர்க்கதரிசி தீர்க்கதரிசிகள் எல்லாம் நிறைய பேர் கொலை செய்யும் போது ஒபதியா நூறு பேரை மட்டும் ஐம்பது ஐம்பது பேரை கெபில ஒளிச்சு வச்சான்னு பார்த்தோம். அப்போ எலிசா தீர்க்கதரிசி எலியா தீர்க்கதரிசி கேட்கிறாரு. எலியா தீர்க்கதரிசி அவனை கொலை செய்யு போது அவர் ஒளிஞ்சு ஓடுறாரு. இதெல்லாம் யாருக்கு எலிசாக்கு தெரியும். அதனாலதான் அவர் கேட்கிறாரு, உன்னுடைய தாயினுடைய தீர்க்கதரிசியில தகப்பனுடைய தீர்க்கதரிசியில போக வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதுக்கு இஸ்ரேல் ராஜாவா யோராம் சொல்றாரு, அப்படி அல்ல, கர்த்தர் இந்த மூன்று ராஜாக்களையும் மோவாபின் கையில் ஒப்பு கொடுக்காத இருக்கிறதுக்கு எங்களை வரவழைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப எலிசா சொல்றா, நான் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் முகத்தை நான் என்ன செய்யறேன் பார்க்கல அப்படின்னா உண்மை நான் என்ன செஞ்சிருக்க மாட்டேன், நோக்க மாட்டேன், உண்மை பார்க்கவும் மாட்டேன் என்று சேனுடைய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நான் சொ கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. யோசபாத்து வந்து கர்த்தருக்கு பிரியமா நடக்கிறான். அதனாலதான் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை தேடுறான், தீர்க்கதரிசிகிட்ட கேட்டுட்டு போவோன்னு சொல்லி சொல்றான். ஆனா இஸ்ரவேல் ராஜா அப்படி இல்லைங்கிறதுனாலதான் அவங்க அவங்க பாகால் தீர்க்கதரிசிகளை தேடுறதுனால அப்படி சொல்றான். அதுவும் சொல்றான், யோசபாத்து தேடினதுனால இவனுக்காக தான் நான் நினைக்கிறேன், நான் உன்னோட நினைச்சதை உன்னை பாக்குறேன், இல்லைன்னா உன்னை பார்க்க மாட்டேன் நோக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போதும் ஒரு சுர மண்டல வாத்தியங்களை வாசிக்கிறவனை என்னிடத்துல கொண்டு வாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப சுர மண்டலங்களை வாசிக்கிறவனை அழைத்து கொண்டு வரும்போது வா வந்து வாசிக்கிறான். அந்த சுரமண்டலம் வாசிக்கிறேன். வாசிக்கும் போது கர்த்தருடைய கரம் அவன் மேல என்ன செய்யுது, இறங்குது. இறங்கின உடனே இப்ப அந்த சுரமண்டலம் வாசிக்கிறவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த பள்ளத்தாக்குல எங்கும் வாய்க்கால்களை நீங்க என்ன செய்யுங்க, வெட்டுங்கிறான். ஏன்னா இப்ப வனாந்தரமான இடத்துல எல்லாம் இருக்கிறாங்க அவங்க, தண்ணீர் இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டு எல்லாம் இருக்கிறாங்க. அதனால அவன் சொல்ல, நீங்க என்ன செய்யுங்க, இந்த வாய் நீங்க வந்து இந்த பள்ளத்தாக்குல எங்கும் என்ன செய்யுங்க, வாய்க்கால்களை வெட்டுங்க. ஆனா நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க. ஆனாலும் உங்கள் ஆடு மாடுகளுக்கும் உங்கள் மிருக ஜீவன்களுக்கும் உங்களுக்கும் குடிக்கிறதுக்கு இந்த ப நீங்க த பள்ளத்தாக்கு வெட்டுறீங்களோ அந்த பள்ளத்தாக்கு எல்லாமே தண்ணீரால் நிரப்பப்படும் சொல்லி கர்த்தர் சொல்லுறாரு அப்படின்னு சொல்லி அந்த சுரமண்டலம் வாசிக்கிறவன் என்ன செய்யறான்னு சொல்றான். கர்த்தர் வெளிப்பாட சொல்றான். அது சொல்ற கர்த்தருக்கு இது அற்பமான காரியங்கிறார். மழை பெய்யாதபடிக்கு தண்ணியை கொடுக்கறது அவருக்கு இது அற்பமான காரியம். அது அடுத்தபடியாக மோவாபியரை உங்கள் கையில கர்த்தர் அடிச்சவர் ஒப்பு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டான். எலிசா தீர்க்கதரிசிட்ட கேட்டதுனால எலிசா தீர்க்கதரிசி மூலமாக அந்த சுரமண்டலம் வாசிக்கிறவன் மூலமா வெளிப்பாடு வந்துருச்சு இப்போ உங்களுக்கு. அது அது மாத்திரமில்ல சொல்றாரு, நீங்க சகல அந்த மோவாப் தேசத்துல சகல கோட்டைகளையும் சிறந்த பட்டணங்களையும் நீங்க என்ன செஞ்சிருவீங்க, தகர்த்து போட்டுருவீங்க. அங்குள்ள நல்ல மரங்களை கூட நீங்க என்ன செஞ்சிருவீங்க, வெட்டி போட்டுருவீங்க. அங்குள்ள நீரூற்றுகளை எல்லாம் நீங்க என்ன செய்வீங்க, தூர்த்து போட்டுருவீங்க. நல்ல நிலத்தை எல்லாம் என்ன செய்யுங்க, கல்மேடுகளாக்கி இங்க கெடுச்சிருவீங்க. கெடு நல்ல நிலத்தெல்லாம் கல்மேடாக்கி கெடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லி அந்த சுரமண்டலம் வாசிக்கிற என்ன செய்றான் சொல்றான். இப்போ மறுநாள் காலையில என்ன செய்றாங்க, பலி செலுத்தப்படும் நேரத்துல. அப்போ காலையில பலி செலுத்தப்படும் நேரம்னா அப்ப தினமும் என்ன செய்றாங்க, பலி செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதே போல நம்மளும் என்ன செய்யணும், தினமும் அதிகாலை என்ன செய்யணும், கர்த்தருக்கு பலி செலுத்தணும். பலி என்னது, சோத்திர பலி, துதி செலுத்துற பலி தான் என்னது பலி. இந்த பலி அவங்க எப்படி பலி செலுத்துனாங்களோ அதே போல நம்மளும் என்ன செய்யணும், ஒவ்வொரு நாட்களும் அதிகாலையிலே பலி செலுத்தணும். இப்போ அதிகாலை இவங்க பலி செலுத்துற நேரத்துல தண்ணீர் என்ன செய்யுதுன்னா தேச வழியாய் வந்ததினால், ஏதோம் தேச வழியா என்ன செய்யுது, தண்ணீர் வந்து அந்த தேசத்தை தண்ணீரால் நிரப்பிச்சு. எங்கெல்லாம் வாய்க்கால்கள் வெட்டுனாங்களோ பள்ளத்தாக்குல அங்க எல்லாம் தண்ணீர் நிரப்பிட்டு. ஆனா காற்றும் கிடையாது, மழையும் கிடையாது. ஆனா கர்த்தருடைய வார்த்தையின்படி என்ன செஞ்சுட்டு காலையில அதிகாலையில அவங்க பார்க்கும்போது காலையில அவங்க பலி செலுத்துறதுக்கு வந்து பாக்குறாங்க. பலி செலுத்த வரப்போற நேரத்துல வாய்க்கால் அவங்க வெட்டின வாய்க்கால் எல்லாம் தண்ணியா நிரப்பப்பட்டிருக்கு. அப்ப கர்த்தருடைய வார்த்தை என்னது, அப்படியே நிறைவேறுது. அதனால இவங்க என்ன செய்றாங்க, ஏதோம் தேச வழியா வராங்க. ஏதோம் தேசத்துல தானே வனாந்தரத்துல வந்திருக்காங்க. இப்ப ஏதோம் தேசத்துல பள்ளத்தாக்குல எல்லாம் தண்ணீர் வந்து நிரம்பி இருக்கு. தங்களோடு இந்த இந்த சமயத்துல இவங்க யூதா ராஜா, இஸ்ரேல் ராஜா, ஏதோம் ராஜா கூட இப்படி நடக்கு. இப்ப வந்து ஆஹ் நம்ம இஸ்ரவேல் ராஜா பாக்குறோம், இந்த மோவாப் ராஜா பாக்குறோம். மோவாப் ராஜா என்ன செய்யறான் அப்படின்னா, ஜனங்கள் இவங்களோட யுத்தம் பண்ண வருறாங்க அப்படின்னு சொல்லி செய்தி என்ன செய்யறான் கேள்விப்படுறான். கேள்விப்பட்டு இவன் என்ன செய்யறான்னா, ஆயுதம் தரிப்பிக்கப்பட்டவர்களெல்லாம் என்ன செய்யறான், இவங்களோடு சேர்க்கிறான். ஆயுதம் தரிப்பிக்கப்பத்தக்க வயதுள்ளவர்களெல்லாம் இவங்களை என்ன செய்யறான், இவங்களெல்லாம் கூட்டி கொண்டு இவங்களும் என்ன செய்யறாங்க, யுத்தத்துக்காக ஆயத்தம் பண்ணி வராங்க மோவாப் தேசத்து மக்கள். இப்ப மோவாபியரும் அதே போல என்ன செய்றாங்க, அதிகாலையில என்ன செய்றாங்க, எழுந்து வராங்க. இவங்க அதிகாலையில எழுந்து பலி செலுத்த போறாங்க. இவங்க அதிகாலமே எழுந்து எழுந்து வராங்க. சூரியன் என்ன செய்யுது, சூரியன் உதிச்சுட்டு, சூரியன் உதிச்சதுனால அந்த சூரியன் என்ன செய்யுதுன்னா அந்த தண்ணீரின் மேல பிரகாசிக்கு. மழை இல்லாதபடிக்கு தண்ணி வந்திருக்கு, அதனால அவங்களுக்கு தெரியாது. அப்ப தண்ணி மழை மழை பெஞ்சாதானே மழை பெஞ்சு தண்ணி கிடக்குன்னு சொல்ல முடியும். மழை பெய்யல, அதனால தண்ணீர் கிடக்கு. அந்த தண்ணிக்கு மேல சூரியன் பட்ட உடனே அது என்னது, ரத்தமா தெரியுது. ரத்தமா தெரிஞ்ச உடனே இப்ப இவங்க சொல்றாங்க, ஆஹ் அந்த சூரியன் மேல அது பிரகாசித்ததுனால அவங்க சொல்றாங்க, இது வந்து ரத்தம், தண்ணி நினைக்கல, தண்ணி சூரியன் இவங்களுக்கு தெரியல. கர்த்தர் மோவாபியர் உங்க கையில ஒப்பு கொடுப்பேன்ல சொல்லியிருக்காரு, அதுக்கு தந்தாலும் நடக்கணும்ல. அதனால இப்ப வந்து மழை இல்லாதபடிக்கு தண்ணி நிரப்புனதுனால சூரியன் மேல தண்ணியில பட்டு ரத்தமா இருந்தோடனே இவங்க இது வந்து ரத்தம், ஆஹ் இவங்க ராஜாக்கள் ஒருவர் ஒருவர் என்ன செய்றாங்க, வெட்டு மாண்டு போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க. வெட்டி பட்டதுனால அந்த ரத்தம் என்ன செய்யுது, குளமா ஆறு மாதிரி என்ன செய்யுது கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இஸ்ரவேல் இவங்க எல்லாம் என்ன செய்யற, எல்லாரும் செத்து போயிட்டாங்க, ஆஹ் அதனால நம்ம அவங்க பொருளை போய் என்ன செய்யலாம், நம்ம கொள்ளையிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இப்ப மோவாப் ராஜா ஜனங்களோட என்ன செய்யறான்னு சொல்றான். தண்ணி ரத்தத்தை நினைக்காதபடிக்கு ஜனங்களை தான் வெட்டி எல்லாரும் செத்து கிடக்காங்க, அதனால அவங்க வச்சிருக்க பொருள் ஆடு மாடு எல்லாம் கொள்ளையிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க நேரம் என்ன செய்யறாங்க, இவங்க இவங்களுக்கு நேரா என்ன செய்யறா போறாங்க. மோவாபியர் தங்களுக்கு இங்க இஸ்ரவேல் பாளையத்துல வந்தபோது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் எழும்பி என்ன செய்யறாங்க, மோவாபியர்கள் ஓடி போகத்தக்கதாக. இவங்க என்ன செய்யறாங்க, எல்லா பொருட்கள்லாம் கொள்ளையிடுன்னு சொல்லி வராங்க. இஸ்ரவேலர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, மோவாபியர் நமக்கு எதிராக வந்துட்டாங்க, அப்ப நம்மளோட கர்த்தர் நமக்கு ஜெயத்து தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முன்பாக என்ன செய்றாங்க, இவங்க போறாங்க. போனோடனே இப்ப இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, இவங்களுக்கு முன்பாக ஓட ஓடத்தக்கதாக உங்களை செய்றாங்க, முறியடிச்சிட்டாங்க. மோவாபியர் தங்களுக்கு முன்பாக ஓடி பக்கத்தக்கதாக இவங்க என்ன செய்றாங்க, முறியடிக்கிறாங்க. அதனால ஜனங்கள்லாம் ஓடி போறாங்க, பயந்து போய். இவங்கெல்லாம் நம்ம செத்து போனாங்கன்னு நினைச்சோம், பொருளை கொள்ளையிடலாம்னு நினைச்சோம், இவங்க உயிரோட தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்றாங்க, பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அவங்கள முறியடிச்சுக்கிறாங்க. அது மாத்திரமில்ல, அவர்களுடைய தேசத்துக்குள்ள, மோவாபுடைய தேசத்துக்குள்ள இப்ப மூணு ராஜாக்களும் என்ன செய்றாங்க, ஜனங்களும் நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சு அங்க போய் அங்க தேசத்துக்குள்ள இருக்கிற மோவாபியரை என்ன செஞ்சுட்டாங்க, முறியடிச்சிட்டாங்க.
அது மாத்திரமில்ல, அந்த சுரமண்டல வாசிக்கிறவர் மூலமா கர்த்தர் வெளிப்பாடு கொடுத்ததுபடி அந்த மோவாப் தேசத்துல பட்டணங்களை என்ன செஞ்சுட்டாங்க, இடிச்சு போட்டாங்க. சகல நல்ல நிலத்திலும் கல் எறிந்து நிரப்பிட்டாங்க. நல்ல நிலத்துல எல்லாம் கல்வெடாவுன்னு சொல்லி சொ சொன்னார்ல, அதே போல நல்ல நிலம்லாம் என்ன செய்யுது, கல்லால கல்லை எரிஞ்சு கல்லா என்ன செஞ்சாச்சு, நிரப்பியாச்சு. வந்து வெறும் மண்ணா கிடக்கும், இப்ப அதில் ஒரே கல்லா எரிஞ்சிட்டனால அந்த நிலத்துல நல்ல நிலத்துல கல்லை எரிஞ்சு நிரப்பிட்டாங்க. அடுத்துல நீரூற்றுக்கள்லாம் தூர்த்து போடாங்கன்னு சொன்னபடி மோவாப் தேசத்துல நீரூற்றுகள் எல்லாம் என்ன செய்தாங்க, தூர்த்து போட்டாச்சு. தூர்த்து போட்டாச்சுன்னா முக்கி போட்டாச்சு. மண்ணு கல்லெல்லாம் அள்ளி போட்டு என்ன செஞ்சுட்டாங்க, அதை மூடி போட்டாங்க. அடுத்துல நல்ல மரங்கள்லாம் வெட்டி போடப்படும்னு சொன்னபடி நல்ல மரத்தெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க வெட்டி போட்டாங்க. கிரராசயத்துல மாத்திரம் அதன் மதில்கள் மட்டும் இன்னும் என்ன செய்யுது, இடிபடாது இருக்குதாம். அந்த சமயத்துல கவன்காரர்கள் அதை சுற்றி கொண்டு அதையும் சேதமாக்கிட்டாங்களாம். கிரராசயத்துல மட்டும் மதில்கள் இருக்கு, இடிபடலை, அதையும் கவன்காரங்க வந்து என்ன செய்றாங்க, சுற்றி வளைஞ்சு அதையும் சேதமாக்கிட்டாங்க. இப்படியாக மோவாப் தேசத்தை என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க முறியடிச்சிட்டாங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி அவங்க கர்த்தர் காலையில அதிகாலையில பலி செலுத்துனதுனாலும் கர்த்தரை நம்பி இருந்ததுனாலும் கர்த்தர் அவங்களுக்கு என்ன செஞ்சுட்டாரு, ஜெயத்தை கொடுத்துட்டாரு. அடுத்தபடியாக இப்ப என்ன செய்யுது, யுத்தம் வந்து மும்முரமா இருக்கு சொல்லி மோவாபியர் ராஜா என்ன செஞ்சான், கண்டபோது பயந்துட்டான். பயந்து என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, ஏதோம் ராஜா இருக்காங்கல்ல, அந்த ஏதோம் ராஜாட்ட போய் வலிமையா விழுறதற்கு பட்டையும் விடுகிற எழுநூறு பேரை என்ன செய்யறான், கூட்டி கொண்டு போறான். மூன்று ராஜாக்கள் தான் இப்ப இருக்காங்க. ஆனா இவங்க ஏதோம் வந்து பக்கத்துல இருக்கிறதுனால அவங்க என்ன செய்றாங்க, ஏதோம் ராஜாக்கள் மேல அவங்கள விழுதத்தக்கதாக எழுநூறு ஆஹ் பட்டயம் உருகிற எழுநூறு பேரை கூட்டி கொண்டு போறான். ஆனாலும் அவங்களால என்ன செய்யல, ஏதோமையும் முறியடிக்க அவங்களால முடியல. அப்போ வந்து இவங்க என்ன செய்றாங்க, அப்பொழுது அவன் தன் ஸ்தானத்துல ராஜாவாக போயிறான். உடனே என்ன செஞ்சுட்டான்னா, மோவாப் ராஜா ராஜாவுக்கு அடுத்தபடியாக தன்னுடைய மகன் தான் என்ன செய்யணும், ராஜபதிக்கு வருவாங்க எல்லாரும். அதே போல இப்ப என்ன செய்யறான், தனக்கு அடுத்ததாக ராஜாவாக போயிற தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகனை என்ன செஞ்சுட்டான், பிடிச்சிட்டாரான். அவனை கொண்டு வந்து என்ன செய்யறான், அலங்கத்தின் மேல சர்வாங்க தகன பலியிட்டுட்டான். இந்த பலியிட்டாதான் நம்ம என்னை தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பிறகு ராஜாவாக போயிற தன்னுடைய சேஷ்ட புத்திரனை கொண்டு அந்த அலங்கத்தின் மேல பலி செலுத்திட்டான். சர்வாங்க தகன பலி செலுத்தின உடனே இங்க என்ன செய்யறான், அங்க இப்ப இஸ்ரவேலுக்கு மேல கர்த்தருடைய கோபம் உண்டுச்சு. ஏன்னா அவங்க இஸ்ரவேலுக்கு வந்து சரியில்லாதவங்க இல்ல, அதனால அவங்க மேல கர்த்தருடைய கோபம் இறங்குனதுனால அவர்கள் என்ன செய்றாங்க, இப்போ இவங்களை விட்டுட்டு என்ன செய்றாங்க, புறப்பட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்களோட யுத்தம் பண்ணல, யுத்தம் பண்ண விடாதபடிக்கு தங்களுடைய தேசத்துக்கு என்ன செய்றாங்க, திரும்பி போயிட்டாங்க. இது வந்து நம்ம மூன்றாவது அதிகாரத்துல நம்ம பார்த்துக்கிறோம். அடுத்தபடியாக நாலாவது அதிகாரம். நாலாவது அதிகாரத்துல எப்படின்னா, ஆஹ் தீர்க்கதரிசிகள் புத்திரர்கள் நிறைய தீர்க்கதரிசிகள் உண்டுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுல ஒரு தீர்க்கதரிசி புத்திரர்ல ஒருவனுக்கு மனைவியா இருந்த ஒரு ஸ்திரீ வந்து நிறைய எலிசாட்ட வாரா. எலிசாட்ட வந்து கேட்கிறா, முத அடியனாகி என் புருஷன் என்ன செய்றா, இறந்து போயிட்டான், முத அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை நீங்களாம் என்ன செய்வீங்க, அறிவீங்க. அதுபடி கடன் கொடுத்தவன் வந்து இப்ப என்ன செய்றாங்க, எங்களை ரொம்ப பஞ்சரிக்கிறாங்க, என்னோட ரெண்டு குமாரர்களையும் என்ன செய்றாங்க, தங்களுக்கு அடிமையாக்கி கொள்ளுன்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எலிசா தீர்க்கதரிசிட்ட போய் அந்த இறந்து போன தீர்க்கதரிசியுடைய மனைவி போய் என்ன செய்றா, போய் சொல்றா. சொன்ன உடனே இப்ப எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்ன செய்யணும் கேட்டோன்னா அவ சொல்றா, ஆஹ் எலிசா என்ன செய்யணும்னு சொன்னேன், வீட்டில் உன்னிடத்துல என்ன இருக்குங்கிறார். நான் உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டுட்டு வீட்டில உன்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு அவர் சொல்றா, ஒரு குடம் எண்ணெய் மட்டும் என் வீட்டுல என்ன செய்து இருக்குது, அந்த ஒரு குடம் எண்ணெய் இல்லாதபடிக்கு ஆஹ் அடியாட்டு வீட்டுல வேறு என்றுமே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்படி சொன்ன உடனே இப்ப எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ முதல்ல வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போய் என்ன செய்ய, உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் அயல் வீட்டுக்காரங்கிட்டலாம் என்ன செய்ய, பாத்திரத்தை கேளு, வெறும் பாத்திரத்தை வாங்கு, வெறும் பாத்திரத்தை வாங்கி கொண்டு போய் என்ன செய்ய, ஆஹ் உன் பிள்ளைகளுடன் என்ன செய்ய, நின்று கதவை வச்சு பூட்டிக்கோ. வெறும் பாத் பக்கத்து வீட்டுல எல்லாம் வெறும் பாத்திரத்தை வாங்கிட்டு உன் பிள்ளையும் நீனும் உள்ள இருந்து வச்சுங்க, கதை பூட்டிக்காங்க. கதை பூட்டிட்டு அந்த பாத்திரத்துல ஒரு குடம் எண்ணெய் மட்டும் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஒரு குடம் எண்ணெய் என்ன செய்யுங்க, நீங்க எல்லா பாத்திரத்துலயும் என்ன செய்யுங்க, ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதன்படியாக இவங்க என்ன செய்றாங்க, பக்கத்து வீட்டுல யார் யார்கிட்டலாம் வெறும் பாத்திரம் எவ்வளவு எவ்வளவு பாத்திரம் வாங்க முடியுமோ வாங்குறாங்க. வாங்கிட்டு அதை வீட்டுக்குள்ள கொண்டு போறாங்க. வீட்டுக்குள்ள கொண்டு போயிட்டு எலிசா தீர்க்கதரிசி சொன்னபடியே கதவை அடைச்சாச்சு. கதவை அடைச்சிட்டு அந்த ஒரு குடத்துல இருக்கிற தண்ணியை கோரி கோரி எண்ணெயை கோரி கோரி என்ன செய்றாங்க, ஒவ்வொரு பாத்திரமா ஊத்துறாங்க. எல்லா பாத்திரம் நிரம்புது. அப்போ அவதான் ப பசங்க ப பாத்திரத்தை வந்து கொடுக்குறாங்க, அவதான் அந்த எண்ணெயை கோரி கோரி என்ன செய்றா, ஊத்துறா. அதனால இப்ப இன்னொரு பாத்திரம் இருக்கிற பாத்திரம் இப்ப நிரப்பியாச்சு. அவ என்ன செய்றா, பையன்கிட்ட இன்னொரு பாத்திரம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, பாத்திரம் இல்ல, எல்லா பாத்திரமும் எண்ணெயால் நிரப்பப்பட்டுட்டு வெறும் பாத்திரம் வெத்து பாத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொன்ன உடனே இப்ப நேரே என்ன செய்றா, பாத்திரத்தெல்லாம் அப்படியே வீட்டுக்குள்ள வச்சுட்டு கதை பூட்டிட்டு நேரே எலிசா தீர்க்கதரிசிட்ட போறான். ஏன்னா எலிசா தீர்க்கதரிசி தான் சொன்னாரு, எலிசா திருப்பி கேட்டா அதனால அவங்க சொல்றாரு, ஆஹ் எல்லா பாத்திரத்திலையும் என்ன செய்றேன், நான் எண்ணெய் வாத்துட்டேன், கரெக்டா பாத்திரங்கள் எல்லாம் நிரப்பப்படவும் அந்த எண்ணெயும் நின்னுட்டு அப்படின்னு சொல்றா. ஏன்னா ஒரு பாத்திரத்துல பொங்கி வழிஞ்சிட்டே இருக்கு, கோரி கோரி ஊத்திட்டே இருக்கிறாங்க. இப்ப எல்லாம் எத்து பாத்திரம் எல்லாம் நிரப்பின உடனே அந்த வர்ற எண்ணெய் என்ன செஞ்சுட்டு அப்படியே நின்று போயிட்டு அப்படின்னு சொல்லி சொல்றா. சொன்னோன்னா அவர் சொல்றாரு, நீ போய் என்ன செய்ய அது அந்த எண்ணெயை கொண்டு நீ வில்லு வித்து அந்த உன்னுடைய கடன்களை எல்லாம் செஞ்சுக்கோ, நீ அடைச்சிரு. கடன்ல அடைச்சிட்டு மீதி பணம் இருக்கும், அந்த மீதி பணத்தை என்ன செய்யும், உனக்கும் பிள்ளைக்கும் ஜீவனம் பண்ண, ஜீவனம்னா சாப்பிடுறதுக்கு வச்சுக்கோ, மீதி இருக்க பணத்தை உங்களுக்காக சேர்த்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இப்படியாக இந்த இந்த எலிசா தீர்க்கதரிசி, இந்த தீர்க்கதரிசியின் மனைவி எலிசா தீர்க்கதரிசியை கேட்டு எலிசா தீர்க்கதரிசி மூலமா அநேக அற்புதங்கள் அடையாளம் நடந்ததை நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக இது எலிசா தீர்க்கதரிசி மூலம் நடந்தது ஒரு அற்புதம். திரும்ப என்ன செய்றாரு, ஒரு பின்பு ஒரு நாள் எலிசா என்ன செய்யறாருன்னா சூனேம் என்ற ஊருக்கு போறாரு. சூனேம் ஊருக்கு போகும்போது அங்க கணம் பொருந்திய ஒரு ஸ்திரீ என்ன செய்யறா, அவரை போஜனம் பண்ண வருந்தி கேட்கிறா. உடைய கரம் வந்து கரன்னு சொல்லிட்டு அந்த கரம் பொருந்திய ஸ்திரீ என்ன செய்றா, சாப்பிட்றதுக்கு என்ன செய்றா, போஜனம் பண்றதுக்கு விரும்பி அழைக்கிறா. விரும்பி அழைச்ச உடனே அவர் என்ன செய்றாரு, அவரும் போயிட்டாரு. வருந்து கொண்டபடியால் அவனும் என்ன செய்றாரு, பயணப்பட்டு எப்பெல்லாம் வராரோ வரும்போதெல்லாம் என்ன செய்வாரு, அந்த சூனேமியாள் வீட்டுல என்ன செய்வாரு, தங்குவார். அப்படி சூனேமியாள் வீட்டுல தங்கும் போது அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நாளை தினத்துல பார்ப்போம். கர்த்தர் தம்மை ஆசீர்வதிப்பாராக.